ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய பேர் வந்து இந்த வெயிட் லாஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய புலம்புறீங்க, இது பண்ண முடியல அது பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து என்கிட்ட ஷேர் பண்றீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சரா தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. அது பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கண்டினியூ பண்ணலாம். வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நானுமே அப்படிதான் வந்து புலம்புனேன். இதை எப்படி பண்றது அது எப்படி பண்றது தெரியாம இதை என்னால ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்ட்டு நானுமே ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஆனேன். பட் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனோம் அப்படின்னா நம்மளால வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அதிகபட்ச ஏதோ ஒரு இதை வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நம்ம வெயிட் லாஸ்க்காக யோசிக்கிறதை விட மற்ற விஷயங்கள் ஏதாவது நம்ம ஃபேமிலி ஓரியன்டா இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு வந்து ஸ்ட்ரெஸ்ஸா வச்சுட்டு நம்ம ஒரு டயட்டோ என்னமோ ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து ரிசல்ட்டே வந்து நமக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றீங்க, எனக்கு வந்து நான் வந்து நல்லா ஃபாலோ பண்றேன் சிஸ்டர், பட் வந்து எனக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ஆகல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நல்ல தூக்கம் வந்து இருக்கணும், கரெக்டான தூக்கம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு மைண்ட் செட்ல நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாம வந்து இருக்கணும். இது ரெண்டையும் வந்து வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நைட்டு 1 மணி நேரம் நல்லா வாக் போக சொல்றேன் இல்லையா, அந்த வாக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டு தூக்கம் வந்து நல்லா வரும். பகல்ல வந்து தூங்கவே கூடாது. நிறைய பேர் கேக்குறீங்க, பகல்ல தூங்கக்கூடாது, நைட்டு தூங்கக்கூடிய அந்த 8 மணி நேரம் தூக்கம் வந்து கரெக்டா வந்து தூங்கிருங்க. அதுக்கு வந்து இந்த நைட் வாக் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நம்மளை வந்து நம்ம பிஸியா வச்சுக்கணும். ஏதாவது ஒண்ணுல வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து விட்டுருவோம். அதை நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப நம்ம வீட்லயே ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து அதையே நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகி இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஹஸ்பண்ட் கூடயே ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னா நம்ம வந்து அப்ப என்ன பண்ணுவோம், அதையே திங்கிங் பண்ணிட்டு நம்ம வந்து சும்மா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதே திங்கிங்ல இருப்போம். அதை வச்சு என்னடா கேட்கலாம் அவர்கிட்ட அப்படின்ற மாதிரி தோணும். கண்டிப்பா சொல்றேன், ஏன்னா இது எல்லாமே எனக்கும் தோணி இருக்கு, அதனாலதான் நான் வந்து சொல்றேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து பிஸியா வச்சுக்கணும். வீட்டு வேலைகளா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுல வந்து நீங்க வந்து பிஸியா உங்களை வச்சுட்டு இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பா வந்து குறைக்க முடியும். அப்ப நம்ம வந்து வெயிட் லாஸும் ரொம்ப ஈஸியா வந்து பண்ண முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் வந்து ஷேர் பண்ண போறேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து வெயிட் மிஷின் வந்து வாங்கணும். வெயிட் மிஷின் ஏன் வாங்கணும் அப்படின்னா நீங்க டெய்லி வெயிட் வந்து செக் பண்ணும்போது ஒரு 10 கிராம் வந்து கம்மியா இருந்தா கூட உங்களுக்கு அதுதான் பெஸ்ட் மோட்டிவேஷன். நம்மளோட செல்ஃப் மோட்டிவேஷனா அது மட்டும் தான் இருக்க முடியும். ஏன்னா அடுத்தவங்க நம்ம இப்ப நான் வந்து ஏதோ ஒண்ணு நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா ஒரு ரெசிபியா சொல்லலாம், இல்ல இதை பண்ணுங்க சிஸ்டர்ஸ், அதை இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஷேர் தான் பண்ண முடியும். பட் வந்து நம்மளோட மைண்ட் நம்ம மட்டும் தாங்க நம்மளை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியும். அடுத்தவங்க நம்மளை வந்து எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ஜஸ்ட் ஐடியா தான் கொடுக்க முடியும். நம்ம தான் நம்மளை வந்து ஆக்டிவ் வந்து பண்ண முடியும். அந்த எதை நம்ம வந்து பண்ண போறோமோ அதை வந்து சாதிக்கிறதுக்கு நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ வந்து இந்த வெயிட் மிஷின் இருக்கும்போது டெய்லியும் நம்ம வந்து வெயிட் வந்து செக் பண்ணுவோம் இல்லையா? அப்போ வந்து அந்த 10 கிராம் இந்த மாதிரி கம்மியாகும் போது அதுவே ஒரு பெஸ்ட் மோட்டிவேஷனா இருக்கும். அடுத்தடுத்த டேஸை நம்ம வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ வந்து என்னோட வெயிட் மிஷினோட லிங்க்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நேற்று vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இல்ல உங்களுக்கு வந்து என்ன தெரியலன்னா இந்த vlogலயுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். ஒரு 2 இயர்ஸா நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மிஷினா தான் இருக்கு. அதனாலதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தேவைன்ற பட்சத்துல அது நீங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்புறம் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து எதுக்காக வெயிட் லாஸ் வந்து பண்ண போறீங்க அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்டே வந்து முடிவு பண்ணிடணும். அப்பதான் நம்மளால வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். இப்ப நம்ம ஒரு ஹெல்த் இஷ்யூஸா இருக்கலாம், இல்ல என்னோட நான் வந்து ஃபிட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக இருக்கலாம், இல்லாட்டினா ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்து இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இது இருக்கும், என்னோட ட்ரெஸ் வந்து போட முடியல, என்னால இதை பண்ண முடியல அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு சில சிஸ்டர்லாம் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்து நான் வெயிட்டா இருக்கனாலே என்கிட்ட வந்து கோவமாவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சொல்றீங்க, எனக்கு வந்து குழந்தை இல்லை சிஸ்டர், அதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த கோலையுமே எப்படி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ நமக்கு ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி வருது, ஒரு பர்த்டே வருது, இல்லைன்னா இது பொங்கல், தீபாவளி, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலை வந்து டார்கெட்டா வச்சுட்டு நம்ம ஒரு 30 டேஸ் சேலஞ்ச் மாதிரி பண்ணி பார்க்கணும். அப்போ வந்து அதுல ஒரு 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 ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா, அதுவே உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும். ஆனா இந்த ஒரு சேலஞ்ச் பண்றீங்க அப்படின்னா நம்ம ஒரு நல்ல பல்ல கடிச்சிட்டு நம்ம வந்து ஸ்ட்ராங்கா அதை வந்து பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால ரிசல்ட் வந்து கொண்டு வர முடியும். இப்போ இந்த பர்த்டே வந்து வரப்போகுது, ஒரு 10 டேஸ், சாரி 10 டேஸ் இல்ல, ஒரு ஒன் மந்த் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்க வந்து பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஒரு நமக்கே ஒரு ஒரு இது கிடைக்கும். அந்த பர்த்டேக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் போடலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணிக்கணும். அடுத்தவங்க வந்து சொல்லி கண்டிப்பா நடக்கவே நடக்காதுங்க. ஏன்னா என்னோட கமெண்ட்ஸ்ல கூட ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, உங்களோட ஹஸ்பண்ட்க்கு டயட் எதுவும் இல்லையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஹஸ்பண்டை வந்து இப்ப நான் என்னோட இதுல அவரும் வந்து என்னோட மைண்டை வந்து அவர் வந்து இது பண்ண மாட்டாரு, அவரோட இதை வந்து நானும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு எப்ப தோணுமோ அதை கண்டிப்பா அவங்க வந்து பண்ணுவாங்க. அவங்களோட ஒர்க்கு அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க மைண்டுக்கா நம்ம ஒரு மைண்ட் செட் பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இரிட்டேட் தான் ஆகும். ஸோ அதே மாதிரிதான் என்னோட இதுல அவர் வந்து தலையிட மாட்டாரு, அவரோட இதுல நானும் தலையிட மாட்டேன். ஏன்னா அதுதான் ஒரு ஹாப்பியான ஒரு ஃபேமிலிக்கான ஒரு ஒரு இதுவா இருக்கும்னு நான் நினைக்கிறோம். அதனால அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களால உங்களுக்கு எதுக்காக வெயிட் லாஸ் பண்ண போறோம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கோலா வச்சுட்டு நீங்க வந்து அதை வந்து வெறித்தனமா நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு நாள் கூட நீங்க வந்து எனக்கு ஆசையா இருந்துச்சு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிட்டு மறுநாள் எனக்கு வந்து ஆசையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்வீட்டா சாப்பிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. நீங்க வந்து அந்த ஒரு வாரம் பண்ணது வந்து அந்த ஒரு நாள்லயே ஸ்பாயில் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்க வந்து கண்ட்ரோல்டா வந்து இருந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வெயிட் மெயின்டைனிங் பண்ணிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, ஷார்ட்ஸ்ல டெய்லியும் போட்டுட்டு இருக்கேன். அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நான் வந்து எப்படிலாம் வந்து மெயின்டைன் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்சதை வந்து உங்களை மாதிரி தான் நானும், ஏன்னா எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணிட்டு நான் ஒரு ஃபிட்டா இருந்துட்டு எனக்கு பிடிச்சதை அப்பப்போ சாப்பிட்டு நான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அதை வந்து அதையும் நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பா மோட்டிவேட்டடா இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், வெயிட் மிஷினோட லிங்க் கொடுக்குறேன். அப்புறம் டெய்லியும் நிறைய ரெசிபிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். டின்னருக்கு என்ன சாப்பிடலாம், லஞ்சுக்கு என்ன சாப்பிடலான்ற மாதிரிலாம் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நிறைய பேர் கேக்குறீங்க ஒரு டயட் சார்ட் மாதிரி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டயட் சார்ட் வந்து கொடுக்கறது வந்து பெரிய விஷயம் இல்லை. பட் வந்து நான் ஒரு அதுக்கான ஒரு படிப்பு படிச்சிருக்கணும். இது வந்து ஜஸ்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்றேன். ஸோ அதனால ப்ராப்பரா அதை வந்து கொடுக்கறதுக்கு நான் வந்து யோசிக்கிறேன். மற்றபடி நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு வந்து நீங்க வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, வீட்டுல உள்ள பொருட்களை உங்களுக்குலாம் வந்து ஐயோ இதை வாங்கணுமே அதை வாங்கணுமேன்ற ஸ்ட்ரெஸ் இல்லாம வீட்டுல சமைக்கிறத வச்சே நம்ம வந்து எப்படி பண்ணலாம் வெயிட் லாஸ் அப்படின்றத மட்டும் தான் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிதான் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து இருக்கும். சில பேர் வந்து எல்லாமே வாங்குற மாதிரி இருக்கும், சில பேர் வந்து வாங்க முடியாத பட்சத்துல இருக்கும். ஆனா இது எல்லாமே ஒரே இதுல சொல்ல முடியும்னா வீட்டுல யூஸ் பண்றதை வச்சே நம்ம பண்ண முடியும் அப்படின்றத காட்டணும்னா எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற நோக்கத்தோட தான் இதை வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய போட்டிருக்கேன், நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. ஏன்னா இவ்வளோ டீட்டெயில்டா நான் வந்து சொல்றேன். நிறைய பேர் அதை வந்து பயன்படுத்திட்டு ஆனா ரிசல்ட் சொல்றீங்க. இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹைலைட்ஸ்ல கூட நான் வச்சிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ நீங்களுமே சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப யூடியூப்பும் கூட நிறைய பேர் சொல்றீங்க, அக்கா இவ்வளவு லாஸ் ஆயிருக்கு, இது வந்து எனக்கு மோட்டிவேட்டா இருக்குக்கா அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு இதை விட என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லுங்க. உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றதுக்கும் ரெடியா இருக்கேன், உங்களோட டவுட் கிளியர் பண்றதுக்கும் ரெடியா இருக்கேன். பட் நீங்க ஏன் ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்க? சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து கைட் பண்ண ஆள் இல்லாம தானே நம்ம வந்து அதை செய்யாமலே பெண்டிங்லேயே வச்சுட்டே இருப்போம். இப்ப நான் வந்து நிறைய டெய்லி கொடுத்துட்டே இருக்கேன். கண்டிப்பா உங்களால வெயிட் லாஸ் வந்து ஈஸியா ஹாப்பியா வந்து பண்ண முடியும். வீடியோஸ் போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல அதுக்கான கிளாரிபிகேஷன் வீடியோஸ் வந்து கண்டிப்பா நான் வந்து கொடுக்குறேன்.
வெயிட் லாஸ்க்கு காமனா என்ன பண்ணுவோம்னா நிறைய தண்ணி குடிக்கணும். இப்ப வெயில் காலம் வேற, உங்களுக்கு நல்லா நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா பசி எடுக்காமலும் வந்து இருக்கும். நிறைய தண்ணி குடிங்க, உங்க வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது போக நம்ம பாடிக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட ஸ்கின்னா இருக்கட்டும், ஹேரா இருக்கட்டும், சில பேருக்கு வந்து கொட்டும் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன்னா தண்ணி நிறைய வந்து குடிங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்படியே ஜூஸ் பண்ணி ஜூஸ் பண்ணி குடிக்கலாமான்னு கேக்குறீங்க. சில பேர் ஜூஸா வந்து குடிக்கிறீங்க. பட் நீங்க வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா கட் பண்ணி சாப்பிடும்போது நிறைய ஃபைபர் கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வெயிட் லாஸ்ல இருக்கும்போது நிறைய ரெசிபிஸ் வந்து பிடிக்கிறேன், அது வந்து போட்டுட்டு இருக்கேன். அது வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். பட் பிடிச்ச விஷயத்த வெயிட் லாஸ்ல இருக்கும்போது ரிப்பீட்டடா சாப்பிட்டா கூட பரவாயில்ல. பட் வந்து நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியா நம்ம சாப்பிடுறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுறோம், அது வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. அப்படிங்கும்போது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ரிப்பீட்டடா சாப்பிட்டா கூட பரவாயில்ல. பட் நான் வந்து போடுறேன், அது நிறைய எல்லாருக்குமே தகுந்தாப்புல நான் எல்லா ரெசிபிஸுமே வந்து ஷேர் பண்றேன். அதுல உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து செலக்டிவா நீங்க வந்து பார்த்து ரிப்பீட்டடா சாப்பிட்டா கூட பரவாயில்ல, சூப்பரா வந்து ஹெல்த்தியா சாப்பிடுங்க. இப்பவும் சொல்றேன், white rice, white milk, white sugar கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கோங்க, பயர் வகைகள் எடுத்துக்கோங்க. டீட்டெயில்டா நான் வந்து கொடுத்துருக்கேன் இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அதோட லிங்க் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் அவுட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெயிட் லாஸ்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. அதனாலதான் நான் டெய்லி வீடியோஸ்ல வந்து உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன். அது பெரிய ப்ராசஸ், ஆனா சிம்பிளா ஈஸியா ஹாப்பியா வந்து பண்ணிடலாம். நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க, கண்டிப்பா எடுத்துக்காதீங்க. உங்களால வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பா முடியும். அதனால நீங்க வந்து ஒரு கோல் வச்சுக்கோங்க, இந்த டேஸ்க்குள்ள நான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, இவ்வளவு வெயிட்ல நான் ஸ்டார்ட் பண்றேன் சிஸ்டர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்க வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் இவ்வளவு வந்து நான் குறைச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா நான் போட்ட வீடியோவுக்கு ஒரு பலன் இருக்குன்னு உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அதை மட்டும் எனக்காக வந்து பண்ணுங்க. அவ்வளவுதான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே சொல்லியிருக்கேன். வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஃபியூச்சர் வீடியோல நான் அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுதான் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோஸ் போட்டு உங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணலாம், உங்களுக்கு என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்பதான் எனக்கு வந்து முயற்சி பண்றதுக்கு ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும். ஸோ கண்டிப்பா அதை வந்து பண்ணுங்க. நிறைய நிறைய நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நிறைய பேர் நீங்க பயன்பெறுறது மாதிரியே அவங்களும் வந்து பயன்பெறுவாங்க. அவ்வளவுதான் நினைக்கிறேன். நம்ம வந்து பாத்தீங்கன்னா Delhi Tamizhachi அஃபிஷியல்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜும் வச்சிருக்கோம். அதுலயும் கமெண்ட் பண்ணுங்க ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலும். அவ்வளவுதான் நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.